உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பான சிறப்பு ஏற்பாடுகள் யோசனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான உயர்நீதிமன்றத்தின் முடிவை நாடாளுமன்றத்துக்கு தெரிவிப்பதற்காக எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தின் சிறப்பு அமர்வு கூட்டப்படவுள்ளது. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலிக் தலைமையில் நேற்று தினம் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் குழுவில் இந்த குறித்து முடிவு எடுக்கப்பட்டது. நாடாளுமன்றத்தின் நிலையல் கட்டளை 16 விதிகளின்படி பிரதமரால் சபாநாயகரிடம் செய்யப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த யோசனையை பரிசீலிக்க தொடர்புடைய அமைச்சக ஆலோசனை குழு பிப்ரவரி 14ஆம் தேதி கூடும் என்றும் நேற்றைய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இதற்கிடையில் இந்த தேர்தலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கிணங்க உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மேலும் தாமதமின்றி நடத்த வேண்டியதன் அவசியத்தை அவைத்தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதன்போது வலியுறுத்தினார். இதற்கிடையில் உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பான சிறப்பு ஏற்பாடுகள் யோசனையின் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் பிப்ரவரி 17ஆம் தேதி பிற்பகல் 2 மணி முதல் மாலை 7 மணி வரை நடைபெறும். அன்றைய தினத்தில் யோசனை தொடர்பான முன்மொழியப்பட்ட திருத்தங்களை சமர்ப்பிக்க எதிர்க்கட்சி ஒப்புக்கொண்டுள்ளதாக நாடாளுமன்ற பதில் செயலாளர் தெரிவித்துள்ளார்.